18வது மக்களவைக்கான பொதுத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் என்று அறிவித்து முதற்கட்டமாக தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கும் வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது இந்தியா கூட்டணிக்கு முதற்கட்டமாக கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி தேர்தலாகும். தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணியின் சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் 40 பேரும் வெற்றி வாகை சூடுவார்கள். நல்ல வாக்கு வித்தியாசத்திலும் வெற்றி வாகை சூடுவார்கள். இந்த வெற்றிக்கு மிக பெரும் பங்களிப்பை செலுத்திய குறிப்பாக தோழமை கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து சென்ற நாடாளுமன்ற தேர்தலைப் போல ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பாக அதற்கு தலைமையேற்று பணியாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நானும் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் திருப்பூர், நாகப்பட்டினம் வேட்பாளர்களும் சென்று சந்தித்து அவருக்கு நன்றி தெரிவித்து வந்தோம். அவரும் 40 தொகுதியிலும் நாம் நம்முடைய அணி மிக சிறப்பாக வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். இந்த 40 தொகுதிகளில் முதற்கட்டமாக நடைபெற்றது என்பது தற்பொழுது மற்ற மாநிலங்களில், வட மாநிலங்களில் நடைபெறக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரியில் 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பது இந்திய அளவில் மற்ற மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி வெற்றிக்கு வழிவகை செய்திருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் முடிவு ஜூன் மாதம் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு இந்தியாவில் ஒரு மாற்றாட்சி, ஒரு புதிய ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். பாஜக கூட்டணி என்பது மூன்றாம் முறையாக ஆட்சி அமைப்பது என்பது முற்றிலுமாக சாத்தியமல்ல என்பது நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த தமிழக வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும், வெற்றிக்கு உழைத்த தோழமை கட்சி தலைவர்களுக்கும், குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், அதேபோல் இளைஞரணியினுடைய செயலாளர் உதயநிதி அவர்களுக்கும் மற்றும் தோழமை கட்சி தலைவர்களுக்கும், தேர்தலில் இரவு பகல் பாராமல் பணியாற்றிய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தொண்டர்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் இருக்கிற இந்திய கூட்டணி தலைவர்கள், முதலமைச்சர் உட்பட மற்ற மாநிலங்களோட தேர்தல் பிரச்சாரங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதை பத்தி எதனா பேசுனீங்களா?
அதை பற்றி நாங்கள் பேசலை, போவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம், அது வேறு விஷயம். இப்பொழுது நாங்கள் சந்தித்தது கடந்த மார்ச் 22ஆம் தேதி திருச்சி பெரம்பலூர் தொகுதி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி திருச்சியிலே சங்கநாதம் முழங்கி ஏப்ரல் 17 வரை இடைவிடாமல் பிரச்சாரம் செய்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதற்காக சென்று சந்தித்தோம்.
சார், பிரதமர் ராஜஸ்தான்ல பிரச்சாரம் செய்யும் போது பார்த்தோம்னா இந்துக்களுடைய சொத்துக்களை வாங்கி முஸ்லிம்களுக்கு கொடுப்பாங்க காங்கிரஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்புணர்வு தூண்டுவகையில பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க.
நன்றி தெரிவித்து வந்திருக்கிறோம்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பிரதமர் நரேந்திர மோடியும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினும் சரி, தங்களுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பதற்கு வக்கற்ற நிலையில் மத ரீதியாக பிரச்சனைகளை கிளப்பி வாக்குகளை பெறலாம் என்கிற குறுக்கு வழியை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது நாட்டினுடைய நலன் முக்கியமல்ல, நாட்டு மக்களுடைய நலனும் அவர்களுக்கு முக்கியமல்ல. ஏதாவது ஒரு வகையில் மத ரீதியான மோதலை உருவாக்கி மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற குறுகிய சிந்தனையோடு பிரதமர் செயல்படுகிறார், பாஜக செயல்படுகிறது. நாட்டு மக்கள் நிச்சயமாக இந்த குறுகிய நோக்கத்தை நிராகரிப்பார்கள்.
இது குறித்து ஈஸி எதுவும் முறையிட திட்டம் ஈஸி எதுவும்?
இது குறித்து முறையீடுங்கிறது ஒரு பக்கம், மக்கள் இருக்காங்க, அவர்களை காட்டிலும் மக்கள் இதை பற்றியெல்லாம் பரிசீலிப்பாங்க. ஒரு பிரதமர், நாட்டினுடைய பிரதமர் 10 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கிறாரு. 10 வருஷம் ஆட்சியில் நான் ஆண்டுக்கு 2 கோடி பேர் வீதம் இப்போ 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்தேன். வெளிநாட்டில் இருந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு 15 லட்சம் வங்கி கணக்கில் வரவு வச்சுருக்கிறேன். விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்த்திருக்கிறேன், தொழிலாளர் பிரச்சனையை தீர்த்திருக்கிறேன், விலைவாசியை நான் கட்டுப்படுத்தியிருக்கிறேன், பெட்ரோல் டீசல் சிலிண்டர் விலை உயராமல் தடுத்திருக்கிறேன் என்று சாதனைகளை சொல்வதற்கு எதுவும் இல்லை. அதன் காரணமாக இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர், சீக்கியர் என மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி வட மாநிலங்களில் தமிழ்நாட்டில் 9 முறை சுற்றி சுற்றி வந்தார். பூனை உரிய சுற்றுவதைப் போல சுற்றி சுற்றி வந்தார். இங்கே எதுவும் கிடைக்கவில்லை. இப்போ எதுவும் கிடைக்காத நிலையில் வட மாநிலங்களில் போய் இப்படி மத ரீதியான கருத்துக்களை சொல்லி வாக்குகளை பெறலாமா என்கிற நப்பாசையில் குறுக்கு வழியை தேடுகிறார். குறுக்கு வழி ஒருபோதும் அரசியலில் வெற்றி பெறாது.